வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி தினசரி காய்கனி மார்க்கெட் நகராட்சிக்கு உட்பட்ட வாய்க்கால் பாலம் பகுதியில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்தது. அங்கு 100 கடைகள் இருந்தன. அதே இடத்தில் 75 கடைகளுடன் புதிய காய்கனி மார்க்கெட் கட்டுமான பணிகள் நடக்கின்றது. தற்காலிகமாக காய்கனி மார்க்கெட் நகராட்சி பூங்காவில் இயங்கி வந்தது. காய்கனி மார்க்கெட் கட்டுமான பணிகள் 90% நிறைவடைந்து திறப்பு விழா காண தயாராகி வருகிறது. புதிய கடைகள் பொது ஏலம் என்ற அடிப்படையில் வியாபாரிகளுக்கு விடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை கண்டித்து காய்கனி சந்தை வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே 100 கடைகள் இயங்கி வந்தன. தற்போது 75 கடைகளுடன் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. அதில் 25 கடைகள் பற்றாக்குறையாக உள்ளன. இந்நிலையில் புதிய கடைகள் ஏலம் விடுவது ஏற்புடையதல்ல. ஏலம் விடுவதால் சிறிய வியாபாரிகள் வாழ்வாதாரம் பறிபோகும் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்காலிக காய்கனி மார்க்கெட் முன்பாக அமர்ந்து வியாபாரிகள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.
1988லிருந்து இந்த காய்கனி சந்தையானது இந்த தென்காசி மாநகராட்சியில் இயங்கி வந்துகிட்டு இருக்கு.
மாம்சே இங்கிட்டு வந்து எடுங்க.
அந்த நேரத்துல சமயத்துல மேல் கூரை வந்து கூரை தளமாக தான் இருந்துச்சு. அப்போ ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. தீ விபத்து ஏற்பட்ட சமயத்துல அப்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் புதிய திட்டத்தின் கீழ் புதிய காங்கிரீட் கட்டடமா ஆக்கி தந்து எங்களுக்கு இந்த பூங்கா வளாகத்தில் இப்போ சந்தையா இயங்கி வந்துட்டு இருக்க இந்த பூங்கா வளாகத்துல மாற்றிடம் கொடுத்து மறுபடியும் இந்த புதிய கட்டடத்துல இந்த வியாபாரிகளோட வாழ்வாதாரம் எந்த விதத்திலையும் பாதிக்காத வகையில இதே வியாபாரிகளுக்கே கடைகளை ஒதுக்கீடு பண்ணி எங்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுத்தாங்க. இப்போ மேற்கொண்டு 25 வருஷமா இந்த தென்காசி நகராட்சியில ஒரு பிரதான சந்தையா எல்லா வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான சந்தையா நகரத்தோட மையத்துல இது இயங்கி வந்துட்டு இருக்கு. அதுல நாங்க 40 ஆண்டு காலமா மேலா எல்லாருமா சேர்ந்து தொழில் பண்ணி வியாபாரம் செஞ்சு தொழில் செஞ்சு வந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல 2023ல புது திட்டத்தின் கீழ் மார்க்கெட்டை புதிய திட்டத்தின் கீழ் புதுசாக கட்டணும் அப்படின்னு சொல்லி நகராட்சி ஆணையாளர் எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி எங்களை நகர்மன்றத்துக்கு அழைச்சாங்க. அழைச்சி இங்க பழைய மாதிரி 99ல மாறி கொடுத்த மாதிரி இந்த பூங்கா வளாகத்துல மாறி கொடுங்க, உங்களுக்கு கடைகளை அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கடைகளை அமைச்சு தந்தாங்க. நாங்க அந்த கடைகள் கீழே நாங்க இப்போ 2 வருட காலமா வியாபாரம் செஞ்சு தொழில் செஞ்சு வர்றோம். இப்போ இந்த புதிய கட்டடம் வந்து கட்டட நிலை வந்து முடியும் தருவாயில இருக்கு. இப்போ அதே மாதிரி நாங்களும் இப்போ பழைய புதிய கட்டடத்துல பழைய வியாபாரிகளுக்கே கடைகளை ஒதுக்கீடு பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க தென்காசி மாவட்ட கலெக்டருக்கும் நகர்மன்ற தலைவருக்கும் ஆணையாளருக்கும் மனு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஆனா இதுவரைக்கும் எங்களோட கோரிக்கையை அவங்களுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் எங்களுக்கு தரல. எல்லாமே பரிசீலனை நிலைமையிலேயே இருக்கு. அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதுல கவனம் ஈர்த்து எங்களுக்கு இந்த வியாபாரிகளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தந்து பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எல்லாருக்கும் எந்தவித சங்கடமும் இல்லாம இந்த வியாபாரிகளுக்கே அந்த புது கட்டடத்துல கடையை ஒதுக்கி தரணும்னு ஊடக வாயிலா தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எங்களோட கடைகள் வாழ்வுரிமை எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாது. எங்களுக்கு இதுவரைக்கும் ஆச்சு எந்த அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் யாருமே எங்களை கூப்பிட்டு எதுவுமே இதுவரை இன்னும் பேசிக்கல. எங்களை பொது ஏலம்ங்கிற முறையில எங்களை புறந்தள்ளுற மாதிரி இருக்கு. அப்படி பொது ஏலம்ங்கும் போது பெரும் வணிகர்களும் பெரும் பணக்காரர்களும் மட்டுமே கடை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால எங்களை அழைச்சி பேசி இந்த வியாபாரிகளுக்கே நியாயமான வாடகைக்கும் நியாயமான முன்பணத்துக்கும் எங்களுக்கு இந்த கடைகளை கொடுத்து எங்க வாழ் உரிமையை இதை நம்பி நாங்கள் 500 குடும்பங்கள் பிழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கடையில இருக்க தொழிலாளிங்க, ஆட்டோ தொழிலாளிங்க, மூடை இறக்குற தொழிலாளிங்க, இப்படி எல்லாருமா சேர்ந்து பிழைச்சி வந்துகிட்டு இருக்கோம். அதனால் சீக்கிரமா எங்களோட வாழ்வுரிமையை காப்பாற்றி எங்களுக்கே இந்த கடையை ஒதுக்கி தரணும்னு தாழ்மையா கேட்டுக்கிறோம். மேலும் இந்த போராட்டம் இன்னைக்கு அது சம்பந்தமா இன்னைக்கு முழு கடையெடுப்பு போராட்டம் நடத்தி இந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வரல அப்படின்னா ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று அனைத்து வியாபாரிகளும் அவங்களோட குடும்ப சகிதம் குழந்தைகள் சகிதம் உண்ணாவிரத போராட்டம் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்னாடி ஏற்படுத்தி எங்களோட கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் மற்றும் உபகோவிலான ஆதி மாரியம்மன் கோவில், உஜ்ஜயினி காளியம்மன் கோவில் மற்றும் போஜீஸ்வரர் கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. கடந்த 14 நாட்களில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கையை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தலைமையிலான ஊழியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோவில் மண்டபத்தில் வைத்து எண்ணினர். இதில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் 1,21,26,581 ரூபாய் ரொக்கப்பணம், 1 கிலோ 535 கிராம் தங்கம் மற்றும் 4 கிலோ 450 கிராம் வெள்ளி காணிக்கையாக பெறப்பட்டது. உபகோவில்களான சமயபுரம் ஆதி மாரியம்மன் கோவில் உண்டியலில் 5,83,665 ரூபாய், உஜ்ஜயினி காளியம்மன் கோவில் உண்டியலில் 15,743 ரூபாய் மற்றும் போஜீஸ்வரர் கோவில் உண்டியலில் 5,409 ரூபாய் காணிக்கையாக பெறப்பட்டது.
வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம் தலைவிரிச்சு ஆடுது. ஆனா அதே சமயம் டெய்லி 2000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை ஆன்லைன்ல சம்பாதிக்கலாம்னு போஸ்டர்ல ஆரம்பிச்சு வாட்ஸ்அப் வர அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. வீட்ல இருந்தே full time part time job பார்க்கலாம்னு கவர்ச்சிகரமா விளம்பரம் கொடுக்கறாங்க. அதை நம்பி பல மக்கள் ஏமாந்து போறாங்க. அப்படி புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியை சேர்ந்த மகேஷ்குமார் ஆன்லைன்ல டைப்பிங் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. வேலை கொடுத்த கம்பெனி 11 மாசத்திற்கு ஒரு போலி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. வேலை செய்யறதுக்காக ஒரு லிங்கையும் அனுப்பியிருக்காங்க. லிங்க்ல இருந்த வேலையை முடிச்ச மகேஷ் வேலைக்கான சம்பளத்தை கேட்டிருக்காரு. ஆனா கம்பெனி தரப்புல மகேஷுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வேலையை முடிக்காததால ஒப்பந்தப்படி மகேஷ் மேல FIR போட்டிருக்கிறதா சொல்லி மிரட்டி 4,68,127 அபராதம் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துல ஏமாந்தது தெரிஞ்சதும் ஷாக்கான மகேஷ் சைபர் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காரு. சைபர் பிரிவு SP Nithya Radhakrishnan தலைமையிலான குழு பணம் டிரான்சாக்சன் நடந்த அக்கௌண்ட்டை ட்ராக் பண்ணியிருக்காங்க. மோசடியில ஈடுபட்டது மும்பை செம்பூர் பகுதியை சேர்ந்த சிவப்பா மற்றும் போப்பட்டேன்னு உறுதியாயிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆன்லைன் வேலை கொடுக்கிறோம்னு 5 நாள்ல சுமார் 1,50,00,000 வரை ஏமாற்றி பணம் பறிச்சிருக்கிறத தெரிஞ்ச போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மும்பையில இருந்த குற்றவாளிகளை புதுச்சேரி போலீசார் சுற்றி வளைச்சு கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. நாளுக்கு நாள் புதுசு புதுசா ஆன்லைன் மோசடி பெருகிக்கிட்டே போகுது. வீட்டிலிருந்தே வேலை வாய்ப்பு, digital share market, online investment, பாதிக்கு பாதி விலையில ஆஃபர் சேல்ஸ்னு மக்களை கொள்ளையடிக்கிற கூட்டம் வளர்ந்துகிட்டே போகுது. பொதுமக்கள் நம்பி ஏமாற வேண்டாம்னு போலீஸ் தரப்புல எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது மோசடி வேலை நடந்தா பொதுமக்கள் உடனே போலீசார் கவனத்திற்கு எடுத்துட்டு போகணும். சைபர் புகார் கொடுக்க இலவச டோல் ஃப்ரீ எண் 1930. Email cybercell-police@py.gov.in. Website www.cybercrime.gov.in. Police தரப்புல எவ்வளவு விழிப்புணர்வு கொடுத்தாலும் பொதுமக்கள் அதிக லாபத்திற்கு ஆசைப்படாம இருக்கிறது மட்டும்தான் சைபர் குற்றங்களை குறைக்கும்.